சரி ஓகே யார் இல்லை அவர் வந்து உட்காருங்க தம்பி அப்படியே பின்னாடி உட்காருங்க பத்திரிகையாளர்கள் மற்றும் ஊடக நண்பர்களுக்கு காலை வணக்கம்ல ஆரம்பிக்கலாம்னு பார்த்தோம் அது கிட்டத்தட்ட ஒரு மதிய வணக்கம் ஆயிடுச்சு திப்பு சுல்தான் வந்து நிறைய போர் செஞ்சிருக்காரு அவர் எந்த போர்ல இறந்தாருன்னு யார்கா தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க அவர் செஞ்ச கடைசி போரில் தான் அவர் இறந்தாரு அந்த மாதிரி இந்த கடைசியாக வந்து போர் பண்ண வர்றது மாதிரி தான் இந்த கடைசியா வந்து பேச வர்றது கூட யோகிக்கவே முடியாத அளவுக்கு ஒரு பெரிய புத்திசாலின்னா அது வந்து யோகி சேது அவர் உண்மையே ஒரு ஒரு தடையே நம்ம அவரை பற்றின ஒரு கணக்கு வச்சுருப்போம் அவர் இவ்வளோதான் புத்திசாலியாக இருப்பார்ன்ட்டு பட் அதை வந்து நம்மளுடைய இமேஜினேஷனுக்கு மேலே ஒவ்வொரு தடவை பேசும்போதும் அந்த மாதிரி தான் இந்த கட்டோரை கட்டோரை காமர் ஒரு மாதிரி உங்க மேலே பயங்கர காதல் சார் இந்த ஹேராம்னு ஒரு படம் கமல் சாருடைய படம் அந்த படத்தை பார்த்துட்டு ராதிகா போய் கமல் சார்ட்டை கேட்டாங்களாம் இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் என்ன கொடுப்பீங்களா அப்படின்ட்டு ஹேராவுங்கிற தமிழ் படத்தை பார்த்துட்டு கமல் சமல் சார்ட்டை போய் ராதிகா வந்து இந்த படத்துக்கான தமிழ் ரைட்ஸ் என்ன கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டாங்களாம் அந்த மாதிரி ஒரு ஆங்கில படம் மாதிரி உண்டுது அதுக்கடுத்தபடியாக இந்த படத்தை தான் சொல்ல முடியும் ஆங்கில படத்தில் கூட தப்பி தவிர ஏதாவது ஒரு பத்து பன்னெண்டு தமிழ் வார்த்தைகள் வந்திருக்கலாம் பிள்ளைங்க இதில் ஒரு அஞ்சு வார்த்தை தான் வருது தமிழ் வார்த்தை இது எல்லாமே அப்படியே ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த மாதிரி இருந்தது நைன்டீன் எயிட்டி டூவில் ஃபார் நியூமேன் பண்ண ஒரு படம் ஒன்று வெரிடிக்னு ஒரு படம் இருக்குது நேற்று நைட்டு நான் வந்து இந்த படத்தை பற்றி ஏதாவது பேசலாங்கிறதுக்காக போட்டு பார்த்து அந்த படம் வந்தது இந்த படத்தோட ட்ரெயிலரும் அந்த படமும் வந்தது கிட்டத்தட்ட ரெண்டு படம் ஒரே மாதிரி தான் இருக்குது நான் சொல்றது கண்டென்ட் சொல்ல கதையை சொல்ல த மேக்கிங் ஒரு இங்கிலீஷ் படம் மாதிரியே இருந்தது அதுக்கு மேலே பாராட்டுறதுக்கு யுகே சேர் வந்து அவர் புட்டு புட்டு வச்சுட்டார் அதனால் அந்த சைடு நான் போகவே தயாராக இல்லை அதில் வந்து எவ்வளோ டெக்னிக்கல் எக்ஸலன்ஸ் இருந்தது அந்த மாதிரி விஷயங்களை சொல்கிறதுக்கு இந்த படமும் எனக்கு வந்து ஒரு டைட்டானிக் மாதிரி டைட்டானிக் பேஸ் வந்து ஒரு கப்பல் இந்த படத்துக்கு நான் இங்கே வர்றதுக்கு காரணம் ஒரு கப்பல் அந்த கப்பல் வந்து கோபி ராஜி ராஜி நீங்கள் எவ்வளோ அடக்கமாக இருக்கு நான் பண்ணணும்னு எனக்கு தெரியும் நீங்கள் எப்படி மேடைக்கு வாங்க ஏன்னா கோபி சொன்னார் நான் வீட்டுக்கு போக முடியாது சார் நான் பேசும்போது ராஜி பேரை சொல்ல மறந்துட்டேன் அதனால கொஞ்சம் எப்படியா இருந்தால் நான் காப்பாற்றுங்கிறேன் நிஜமாகவே ராஜி நீங்கள் மேலே வாங்க கோபி ரெண்டு பேரும் வாங்க சார் எனக்கு கொடுக்குற அந்த புத்தகத்தை கொடுக்கல எனக்கு கொடுக்கறதா இருக்கிறது நல்லா பேசினாதான் பெரிய விஷயம் இல்ல ஒரு மனைவி வந்து ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லிருக்காங்க நீ பாட்டுல வேலைக்காரி குளிக்கும் போது நீ போய் எட்டி பார்த்திருக்க அதெல்லாம் தப்பு இல்லையா அப்படின்ட்டு அந்த ஹஸ்பண்ட் வந்து இல்ல இல்லம்மா நீ நினைக்கிறப்ப உன்னுடைய சோப்பையும் உன்னுடைய ஷாம்பையும் வேலைக்காரி யூஸ் பண்றதா நான் கேள்விப்பட்டேன் ஒரு டவுட் வந்தது உண்மையிலே தெரிஞ்சுக்கிறதுக்காக போய் பார்த்தேன் நான் ரெண்டையும் பார்த்தேன் கரெக்டா இருக்கு அது ரெண்டுமே வந்து அவங்க சொந்த தெரிஞ்சுதான் எனக்கு அப்படின்ட்டு வாங்க வேலைக்கார கற்று நான் வீட்டுக்கு போகணும்னு பயம் ராஜி பேர் சொல்ல மாதிரி ஒரு வாட்டி ஆயிடுச்சு

இல்லை எதுக்காக சொல்லுவாருன்னா இந்த மாதிரி ஒரு சமாளிக்கிற பொஷன் இந்த நடுவில் நேற்று நான் கோபி சொன்னேன் சார் நான் வந்து இந்த படத்தோட ட்ரைடர் எனக்கு அனுப்புங்க பேசுறதுக்காக ஏன்னா மெசேஜ் அனுப்பிச்சேன் அவர் கேட்கல தெரியல அப்புறம் ஃபோன் பண்ணி சத்தம் போட்டாங்கன்னா சார் உங்களுக்கு அது புரிய மாட்டேங்குது அது உடனே எனக்கு அனுச்சிருக்கலாம் இல்லை இல்லை சார் எனக்கு இருக்கிற வேலையில் இந்த இதெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கு இதே வேற ஒரு பக்கத்தில் கையில் இருக்க வேண்டியதாக இருக்குது இந்த ஃபோனை

சோ இப்படி எதுக்காக சொல்லுன்னா இந்த மாதிரி ஒரு கப்பல் அமைகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் வந்து அப்படி இருக்கலாமே தவிர கடைசி வரைக்கும் பொண்டாட்டி பேச்சே கேட்டுட்டு ஒரு புருஷன் இருக்கிறாங்கிறது அந்த போராட்டம் வந்து கோபிக்குதான் போய் சேரும் அந்த மாதிரி நம்ம எங்கேயோ ஆரம்பிச்சு வெறும் கோபி ராஜோட உண்மையிலேயே அவங்க ரெண்டு பேரும் ஹாசினி சொன்ன மாதிரி அவங்ககிட்ட ஒரு பொறுப்பாக படைச்சிட்டோம்னா டெபினெட்டா அவர் வந்து முழுக்க கோபி அதை பிரமாதமா படுத்திருவாரு சில பேர் படுத்திடுவாங்க பட் இவர் பிரமாதப்படுத்திடுவாரு வரலட்சுமி அது பெரிய வரம் அவங்களுக்கு அந்த நடிப்பு டைரக்டர் வந்து அங்கே ப்ரெஸ் எல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு நீங்கள் கேள்வி கேளுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாரு அவங்க கேட்குறாங்க அதையும் கேட்குறீங்க அப்படின்றாரு நான் சொல்கிறேன் நீங்கள் தான் கேட்க சொல்வீங்க அதுக்கப்புறம் கேட்காம என்ன பண்ணுவாங்க அப்படின்ட்டு அதில் அவர் சொல்கிறாரு ஒரு டேக் வந்து ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க ஒரு ஷார்ட்டை ஒரே டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க இந்த படத்தில் நிறைய ஷார்ட் இருக்குது அது ஒரு டேக்கில் ஓகே பண்ணிட்டாங்க ஆனா ஒரே ஒரு உள்ள ஒரே ஒரு ஷார்ட் உள்ள இரவு நேரில் படத்தை ஒரே டேக்ல அவங்க ஓகே பண்ணாங்க நான் சொன்னா அந்த ரெண்டு மணி நேரம் படம் கிட்டத்தட்ட நாங்கள் எண்பத்தஞ்சு நாள் நாங்கள் ரிஹர்சல் பண்ணிட்டு கடைசியில் ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் வரலட்சுமி கூப்பிட்டு அந்த மாதிரி ஒரு ரோல் எனக்கு உண்மையிலே ரொம்ப பயமா இருக்கு அவங்கள வந்து சப்போஸ் அவங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னா மறுபடியும் ஒரு ஒன் ஒன் மோர் போகணும் அதனால எனக்கும் பதட்டம் அவங்களுக்கும் பதட்டம் ஆனா அதை ரொம்ப பிரமாதமா பண்ணாங்க அது ரொம்ப பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் அதே மாதிரி இவ்வளோ அமௌண்ட் ஆஃப் இங்கிலீஷ் நான் பேசினது இல்லைன்னு சொன்னீங்க அதனால் எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மட்டும் சொல்லு இந்த படத்துக்கு இவ்வளோ அமௌண்ட் வாங்கினேன் அப்படின்னு கூட சொல்லுங்க அது வந்து ப்ரொடியூசர் வீடு அதிகமாக கொடுத்து நினைக்கிறேன் அப்புறம் ப்ரொடியூசர் வந்து ரொம்ப நிஜமாவே ரொம்ப அண்டர் பிளே பண்ணிருக்கீங்க நீங்க படக்கமாக ப்ரொடியூசர் நடிக்கிறதுக்காக தான் நிறைய படம் எடுப்பாங்க அப்படி இல்லாம இந்த படத்துக்குள்ள நமக்கு என்னவோ அதை மட்டும் நம்ம பண்ணலான்றதும் அப்புறம் இது செய்த மாதிரி ஒருத்தர் நீங்க உண்மையிலேயும் நல்லா நடிச்சிருக்கீங்கன்னு சொல்றதும் பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் நானும் அவரும் சில நேரத்தில் போய் சொல்லுவோம் பட் இந்த மேடையில் அப்படி போய் போய் சொல்ல விரும்பல அதே மாதிரி சுகாசினி மேம் அவங்களுடைய நடிப்பை பத்தி எல்லாரும் பேசுவாங்க ஏன்னா ஒரு அழகின்ற ஒரு திமுரு இந்த உலகத்திலேயே ரொம்ப அதிகமாக உள்ளது வந்து சுகாசினிக்கு மட்டும்தான் பார்த்திபன் எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு பாத்தி அப்படின்னு எனக்கு ஒரு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க எனக்கு இன்னைக்கு ஐம்பது வயசு அப்படின்னு நீங்க யோசிச்சு பாருங்க எல்லா பெண்களும் ஒரு இருபத்தி வயசுக்கு அப்புறம் வயசை மறந்துடுவாங்க நம்பரை மறந்துடுவாங்க சொல்ல மாட்டாங்க ஐம்பது வயசுல ஒரு பெண் வந்து எனக்கு ஐம்பது வயசு ஆயிடுச்சுன்னு சொல்லணும்னா அப்ப தன் தன்னுடைய திமிர் மலை எவ்வளவு பெரிய ஒரு அழகு இருக்கணும் பாரு ஐம்பது வயசுல எவ்வளவு அழகா இருக்கேங்கிற அந்த மாதிரி ரொம்ப செல்ஃப் கான்பிடன்ஸ் அப்படி ஒரு கான்பிடன்ஸ் எனக்கு மணிரத்னத்து மேல லவ் மணிரத்னத்துக்கு சுகாசி மேல லவ் ஏசிகல் டு பிபிஎஸ்சிகல் டு சி பெண் ஏஎஸ்சிகல் டு சி அந்த மாதிரி சோ வி லவ் யூ ஆல் டைரக்டர் இந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதுறதுக்காக என்ன வந்து சந்திச்சாரு அப்போ அந்த சுச்சுவேஷன் சொன்னார் அவர் சொல்லும்போது எனக்கு இளையராஜா சார் சொன்ன ஒரு ஞாபகம் இளையராஜா சார் ஒரு மேடையில் சொல்றாரு கண்ணதாசன் வந்து உட்காந்துட்டாராம் அந்த டைரக்டர் வந்து சுச்சுவேஷன் சொல்றாரு சொல்லும்போது கண்ணதாசன் வந்து அப்படி தூக்குறாராம் அவர் சுச்சுவேஷனுக்காக அவர் டைரக்டர் சொன்ன சுச்சுவேஷனுக்கு தூக்குறாரா இல்லாட்டி உண்மையிலே போட்ட வெத்தலை பார்க்க தூக்குறாரான்னு தெரியலன்ட்டு ராஜா சார் ஒரு ஜோக் அடிக்கிறாரு அந்த மாதிரி சம்டைம்ஸ் வந்து அந்த சுச்சுவேஷன் பொதுவாக பட் ராஜா சாட்டா நீங்கள் என்ன சுச்சுவேஷன் சொன்னாலும் பிரமாதமாக தான் பாட்டு போடுவார் சிட்டுக்குருனு ஒரு படம் எட்டு சாங்கு ஹிட்டு அது ஒன்று படத்தோட சுச்சுவேஷன் சொல்லி பண்ணது கிடையாது அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் டைரக்டர் இவர் சுச்சுவேஷன் எனக்கு சொல்ல வரும்போது ஒரு முழு கதையுமே சொன்னார் இந்த படத்தோட படம் பார்க்குற மாதிரி முழு கதையை சொன்னாரு அப்போவே எனக்கு இந்த படத்து மேல ஒரு பெரிய நம்பிக்கை அது வந்து ட்ரெய்லரில் பார்த்தாலும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருந்தது இவர் யுகிசி சொன்ன மாதிரி திருப்பி திருப்பி யுகிசி சொன்ன மாதிரியும் சொல்ல இருக்குது ரொம்ப அளவெடுத்து பிரமாதமான பர்ஃபாமன்ஸ் எல்லாருக்கும் வாங்கி இருக்கிறது இட்ஸ் குவைட் இயர்னு ஒரு படம் இருக்கு ஒரு ரஷ்யன் ஃபிலிம் அதுல ஒரு அஞ்சு பெண்கள் எனக்கு அதுதான் ஞாபகம் வந்தது அடான் இட்ஸ் குவைட்டியர் நானும் உங்களை மாதிரி ஏதாவது ரெண்டு மூணு பேர் எல்லாம் அப்படி சொல்லல இல்லாட்டி மரியாதையா இருக்கு அதில் நம்ம வந்து கடைசியா பேச வச்சிருக்காங்க அப்படின்ட்டு ஸோ அந்த படத்துல ஒரு அஞ்சு பெண்கள் பிரமாதமா நடிச்சிருப்பாங்க அந்த மாதிரி இந்த படத்துல இருக்க இந்த அஞ்சு முகங்கள் அப்புறம் இந்த படத்தை பத்தி பாராட்டுறது நம்மளே அதை பற்றி நிறைய சொல்லிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக டெஃபினட்டாக நீங்கள் ஒரு நல்ல வேர்டிக்ட் இது கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம் பொதுவாகவே இப்போ படங்கள்லாம் வந்து இட் மே ரிலீஸ் இட் மே நாட் ரிலீஸ்னு ஒன்று இருக்கும் மே ரிலீஸ் மே நாட் ரிலீஸ்ன்னு இல்லை இந்த படம் மே தேர்ட்டி தன்னைக்கு ரிலீஸ் வாழ்த்துக்கள் நன்றிக்கணும்